அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel Azmiraz vlog and recipes. சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெருநாளைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அதே மாதிரி பெருநாளைக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோவும் நான் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ வந்து பெருநாளைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் கிச்சன் க்ளீனிங் தான் வந்து நடந்துட்டு இருந்தது. 1 வீக்குக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பெருநாளுக்கு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். வீடு க்ளீனிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஜஸ்ட்டு கிச்சன் க்ளீனிங் மாத்திரம் வீடியோ எடுத்திருந்தேன், அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கிச்சன் வந்து எல்லாம் வந்து எனக்கு டஸ்ட்டாக இருக்காது. என்னென்னா நான் 1 வீக்குக்கு ஒருக்கா வந்து கிச்சனை வந்து டீப் க்ளீனிங் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். கவுண்டர் டாப்புமே வந்து ரொம்பவே சின்னதாக தான் இருக்கிறதுனால நான் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அன்றைக்கின்னு வந்து பெருநாளுங்கிறதுனால அடுத்த நாள் 2 நாளுக்கு அப்புறம் பெருநாளுங்கிறதுனால கொஞ்சம் க்ளீனிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா அந்த டஸ்ட்டு லைட்டாக இருக்கிறதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். நான் எப்போதுமே வெட் வைப்ஸ் வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். நீங்கள்லாம் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு துணியிலலாம் வந்து க்ளீன் பண்ணோம், அதாவது ஒரு கிளாத் வச்சுட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து க்ளீன் ஆகாது. எனக்கு அந்த மாதிரி தெரியாது, தோணாது. ஸோ அதுக்குன்னு கோலின் தனியாக ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து வெட் வைப்ஸ் நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குமே. க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு 1 வீக் ஒருக்கா நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து டஸ்ட்டே சேராது. கொஞ்சம் பார்த்து நம்ம அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிடலாம். 1 வீக் ஒருக்காவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃபைனலாக என்னோடய கிச்சன் வந்து இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இஃப்தார் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வேலையெல்லாம் ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யார் யாரெல்லாம் இஃப்தார் முடிச்சதுக்கப்புறம் டீ சாப்பிட்ற பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ராவர் தான் ட்ரெஸ் எல்லாமே அடுக்கி வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த ட்ராவர் மேலே வந்து இந்த மாதிரி குப்பை மாதிரி கடந்து இதில் வந்து நிறைய திங்ஸ் போடக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் எப்படியும் திங்ஸ் எல்லாமே வந்துடும். அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படியே இருந்தால் சூப்பராக இருக்குமேன்னு தோணுச்சு. இருந்தாலும் வந்து இதில் திங்ஸ் வரதான் செய்யும். நம்ம கடமைக்கு வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவோம்னு சொல்லிட்டு நல்லாவே க்ளீன் பண்ணி அதெல்லாம் திங்ஸுமே அந்தந்த இடத்துல வைக்க வேண்டியதெல்லாம் வச்சாச்சு. உங்களுக்கே வந்து ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஒரு கேண்டில் வச்சுட்டு ஒரு வாசனை வந்து வச்சு விட்டுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் தான். இது வந்து அமேசானில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேண்டிலை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு மேலே வந்து நம்மளுக்கு லிக்யூட் கொடுத்துருப்பாங்க, அந்த ஃப்ராக்ரன்ஸ் லிக்யூட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லிக்யூடை ஊற்றுனதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், ரூமு நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருந்தேன். ஆனால் கேண்டில் இருக்கிற வரைக்கும் தான் இது யூஸ் ஆகும். இப்போ கேண்டில் திரும்பியும் நான் வாங்கணும். கொஞ்சம் ரூம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்.
The next day.
Bed cleaning work இருந்தது. பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அடுத்த நாள் பண்ணிட்டு லாண்ட்ரியில் போட வேண்டியது தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன். நான் வந்து ஸோ அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு. ரொம்பலாம் நான் வாங்கலை, கொஞ்சமாக திங்ஸ் வாங்கியிருந்தேன், வீட்டுக்கு தேவையானது மாத்திரம். இது வந்து கோலின் மாதிரி இருக்கும், மிரர்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி. ஸோ இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆஃபர்னால் நம்ம என்னென்ன வாங்கிடலாமேன்னு சொல்லிட்டு ஆஃபர்னால் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். பட் வந்து சரி இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். வந்து பார்த்திங்கன்னா 2 இது கொடுத்துருக்காங்க. ஒன்று காலியானோன்னா ஒன்று யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் வந்து கோலின் அளவுக்கு கிடையாது. கோலினா அந்த மிரர்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கிடையாது, நார்மலாக இருக்கும். ஸோ நம்ம கிச்சன் க்ளீனிங்க்கு அதே மாதிரி கிச்சனில் நம்ம அடிக்கடி ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் யூஸ் ஆகும் நல்லாவே. கிளாஸ் ஸ்டவ்லாம் யூஸ் பண்ணுறதுலாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு ஃபேஷியல் வைப்ஸ் எடுத்துருக்கேன். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ரொம்பவே ஸ்வெட்டிங்காக இருக்கும். ஸோ எங்கேயாவது போவேல நம்ம அந்த வைப்ஸை வச்சு க்ளீன் பண்ணி ஃபேஸை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து டச்சப் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். இதுவுமே ஆஃபர் தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பேண்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆஃபரில் வந்து வாங்கியிருந்தேன். 599 போட்டிருந்தாங்க. நான் வந்து 200 200ன்னு சொல்லி 2 பேண்ட்டு வாங்கியிருந்தேன். 599க்கு ஒன்று போட்டிருந்தாங்க. ஆஃபரில் நம்மளுக்கு 200 கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இது வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாங் குர்த்திஸ் போகிறோன்னா இது அதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பாட்டமாக யூஸ் ஆகும் இது நல்லாவே. லாங் குர்த்திக்கு வந்து நம்ம வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பேபிக்கு பேமி போப்போ கேன் எல்லாமே வாங்கியாச்சு. அந்த ஒரே சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கியாச்சு. எல்லா திங்ஸுமே இங்கே எனக்குள்ளே இருந்தது. சரி வீடியோவில் காமிக்கலான்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருக்கேன். திருப்பியும் நான் எடுத்து வைக்கிறதுக்காக நான் வச்சுருந்தேன். அதோட பேபியும் என்னோட சேர்ந்துட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஓடோனில் வந்து ரூம் ஃப்ரெஷ்னர், இது வந்து ரூம் ஃப்ரெஷ்னராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஓடோனில் உள்ளது இந்த பேக்கிங்கோடு இப்படி கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா ரூமில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து வாஷ்ரூம்லேயும் போட்டுக்கலாம் தான் செய்யுது. அதனால் அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கிறது. ஸோ அடுத்து இதுவுமே நான் வாங்கியிருந்தேன். இது கிச்சனில் வச்சுருந்தேன். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இதுவும் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயில் ஏதாவது ஃப்ரை பண்ணையில் இந்த கரண்டி யூஸ் ஆகும். நான் வந்து வச்சுருக்கேன், நான் வுட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப்பிங்கில் சில்வரில் ஸ்டீலெலாம் இல்லை, அதனால் இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்பெஷலாக எதுவும் பண்ண கிடையாது. பேபிக்கு வந்து துவை அரைச்சிட்ருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு சல்லையாக இருக்குது, இருமலாக இருந்தது. ஸோ அதனால் எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. சரி இந்த துவையும் கஞ்சிமாவது கொடுக்கலாம், அப்போயாவது சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால அது மாத்திரம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது இருமல் டைமு இந்த மாதிரி சல்ல டைமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் பேபிக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். அமைதியாக சாப்பிட்டு ஒரு 4 வாயாவது வாங்குவாங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப கனமான சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து செமிக்கவும் செய்யாது இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு.
முடிச்சதுக்கப்புறமா பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பேபியை வந்து கொஞ்சம் நேரம் தூங்க வைப்பேன். ஸோ வந்து பேபிக்கு வந்து பெட்டெலாம் க்ளீன் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க தூங்கவே மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு க்ளீன் பண்ணி புதுசாக வேறு பெட்ஷீட்லாம் விரிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள படுக்க வச்சேன். அதுக்கப்புறம் அவங்க தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா லொஹரும் தொழுதுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். லொஹர் தொழுதுக்கப்புறமா காய்கறிகள்லாம் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பெருநாள் நெக்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா பிரியாணி சமைக்க போகிறாங்க புரேன்னு சொல்லியிருந்தாங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே. ஸோ அதனால் வந்து திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அது எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஈவினிங் டைமில் எடுத்த வீடியோ தான் இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த இடத்துல வைக்கணும். ஏன்னா அந்த பாத்திரங்கள்லாம் கழுவினதெல்லாம் எடுத்து தனித்தனியாக அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன். திருப்பி நம்ம அதிலே வந்து பாத்திரம் கழுவிட்டு தண்ணி கவுத்துனோம்னா அந்த காஞ்சி போனது வந்து திருப்பி ஈரமாயிரும். ஸோ அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் திருப்பியுமே பாத்திரத்தெல்லாம் கழுவுவேன். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வேலைக்கு ஒரு அக்கா கூப்பிட்ருந்தோம். அவங்க இஞ்சி பூண்டுலாம் வந்து நறுக்கி தந்துட்டாங்க. ஸோ காய்கறியுமே இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து காய்கறி நறுக்கி தந்தாங்க பெருநாள் அன்னைக்கு காலையில். ஏன்னா நிறையா வந்து பிரியாணி செய்ய போகிறோம் ஃபேமிலியில் எல்லாருக்கும் அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட் நான் இஞ்சி தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இஞ்சியை கட் பண்ணி சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியான்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நம்ம நாளைக்கு வந்து இறைச்சி சாப்பிட போகிறோம், மட்டன் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுனால அதிகமாக இஞ்சி டீ போடு, இஞ்சி டீ போடு, இஞ்சி டீ போடு அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் இஞ்சி டீக்காகவே இஞ்சியை வந்து சாப் பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போது பெருநாளுக்கு அப்படின்னு நிறைய பேர் நிறையா வீடியோஸ்லாம் நம்ம பார்ப்போம். ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து எடுத்த வீடியோஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்குன்னு தனியாக நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுவும் பண்ணலை. இன்ஷால்லா வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து பார்ப்போம். அல்லா நாடுனா வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு பொறை தெரிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ் மஹ்ரீப் டைம் ஆயிடுச்சு. பொறை தெரிஞ்சிச்சு. மாஷா அல்லாஹ் போய் பார்த்தோம். பொறையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தக்பீர்லாம் பள்ளியில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் துவாலாம் ஓதிட்டு தான் கீழே வந்தோம். கொஞ்சம் நைட் டைமில் எடுத்த வீடியோ தான் இது. நைட் டைமில் மேகி கோரிங் வந்து சாப்பிட்டோம். மேகி கோரிங் போட்டு சாப்பிட்டாச்சு டின்னருக்கு வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோடய மச்சான் மகனை கூப்பிட்டுருந்தேன். அவன் வந்து எனக்கு டெக்கரேஷன் பண்ணி தந்திருந்தான். அதே மாதிரி ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு ஒரு மேஜிக் மிரர் வச்சுருப்பேன். ஸோ அந்த மிரரில் வந்து அவன் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லி எழுதிலாம் தந்திருந்தான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ தான் டெக்கரேஷன் பண்ணணும், இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருந்தது. டெக்கரேஷன் ஒன்று பண்ணிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து டெக்கரேஷன் பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ சிம்பிளாக இருந்தாலும் ஓகே தான் அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபைனலாக நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ரொம்ப டைம் லேட் ஆகிடுச்சு. லேட்டாக டெக்கரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்தால் பேபிக்கு வந்து மெஹந்தி போடணும். அதுக்காக வந்து நான் மெஹந்திக்கு வந்து ஆர்கானிக் மெஹந்தி டிப் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதை தான் நான் வந்து பேபிக்கு வந்து டிப்லேயே வச்சு போட்டு விட்டுருந்தேன். கட் பண்ணி கட் பண்ணி வச்சு தான் அந்த ஸ்டென்சில் வச்சு நான் போட்டிருந்தேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு, அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா டைம் இல்லை மெஹந்தி வைக்கிறதுக்கெல்லாம். ஸோ அதனால் டிப்பே யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மருதாணி, அதே மாதிரி இந்த ஆர்கானிக் டிப் இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் நானுமே வச்சேன். வீட்டில் அரைச்ச மருதாணியை தொப்பியாக வச்சுக்கிட்டேன். இந்த ஆர்கானிக் டிப்பில் வந்துட்டு ஸ்டென்சிலை கட் பண்ணி வச்சு பண்ணியிருக்கேன். ஸ்டென்சில்ஸ் வந்து ஃபுல் ஹேண்டுக்கும் வைக்கிற மாதிரி தான் வந்திருந்தது. ஸோ நான் வந்து அதை யூஸ் பண்ணாமல் தனித்தனியாக பேபிக்கும் எனக்கும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு ஸ்டென்சில் தான் வாங்கியிருந்தது. ஸோ அதை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஸ்டென்சில்ஸ் வேணும் அப்படின்னா வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கீழே காண்டாக்ட் நம்பருமே இருக்குது. நாங்களே ஓன் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஆர்டர் பண்ணி உங்களுக்கு நாங்கள் எடுத்து தருவோம். வேணுங்கிறவங்க காண்டாக்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து இந்த டிப்லாம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரத்தில் தூங்கவும் போயிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் எனக்கு உட்காந்துருக்க முடியல. ஏன்னா தூக்கம் கண்ணை கட்டுச்சு.
அப்படின்ட்டு தோணுச்சு. கைக்கு தொப்பி வச்சிடலான்னு சொல்லிட்டு நார்மலாக மருதாணி தான் போகிறேன்.
ஸோ தூங்கிட்டு காலையில் இன்ஷால்லா நெக்ஸ்ட் டே பெருநாளோட vlog வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.